Welcome back to Sangamithra Tnpsc. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் உள்ள இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 23வது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டு எங்கு நடைபெற்றது? எங்கு நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் டிசம்பர் 4 மற்றும் 5 தேதியில் வந்து டெல்லியில் நடைபெற்றிருக்கு. அடுத்து, ரிசர்வ் வங்கி ரெப்கோ வட்டி விகிதத்தை எவ்வளவு சதவீதமாக குறைத்தது? ரிசர்வ் வங்கி ரெப்கோ வட்டி விகிதத்தை வந்து எவ்வளவு சதவீதமாக குறைத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 5.25% குறைத்துள்ளது. அடுத்து, சிகரெட் மற்றும் பதப்படுத்தப்படாத புகையிலை மீது புதிய கலால் வரி விகிதங்கள் எவ்வளவு? சிகரெட் மற்றும் பதப்படுத்தப்படாத புகையிலை மீது புதிய கலால் வரி விகிதங்கள் பார்த்தீங்கன்னா, 60லேருந்து 70% ஜிஎஸ்டியில் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்து, சமீபத்தில் உலகக்கோப்பை அட்டவணை வெளியீட்டு விழாவில் ஃபிஃபா தலைவர் கியானி இன்ஃபான்டினோவால் புதிய ஃபிஃபா அமைதி பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? அதாவது சமீபத்தில் வந்து உலகக்கோப்பை அட்டவணை வெளியீட்டு விழாவில் வந்து ஃபிஃபா அமைதி பரிசு அப்படிங்கிறது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவங்களுக்கு தான் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழை பெண்களுக்கு திருமண உதவியாக ரூபாய் 51,000 வழங்கும் திட்டம் எந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழை பெண்களுக்கு திருமண உதவியாக ரூபாய் 51,000 வழங்கும் திட்டத்தை எந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒடிசா மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்து, சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் 20,000 ரன்களை கடந்த நான்காவது இந்திய வீரர் யார்? சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் வந்து 20,000 ரன்களை கடந்த நான்காவது இந்திய வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா. அடுத்து, குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்காக 100 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தவர் யார்? குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்காக வந்து 100 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணா தேவி அப்படிங்கிறது தான். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். அடுத்து, ஸ்குவாஷ் உலகக்கோப்பை தொடர் எங்கு நடைபெற்று வருகிறது? ஸ்குவாஷ் உலகக்கோப்பை தொடர் பார்த்தீங்கன்னா, சென்னையில் டிசம்பர் 9 முதல் 14 வரை வந்து நடைபெற்றுச்சு. இந்த தொடரில் இந்தியா உட்பட டோட்டலாக 12 நாடுகள் வந்து பங்கேற்று இருக்கிறாங்க. ஸ்குவாஷ் உலகக்கோப்பை தொடரை வந்து இந்த ஆண்டு சென்னையில் வந்து நடைபெற்றிருக்கு. டிசம்பர் 9 முதல் 14, டோட்டலாக 12 நாடுகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்திய கடற்படை நீர்மூழ்கி கப்பல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இந்திய கடற்படை நீர்மூழ்கி கப்பல் தினம், அதாவது இந்தியன் நேவி சப்மரைன் டே எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8. எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இன்டர்நேஷ்னல் ஆன்டி கரப்ஷன் டே எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9. அடுத்து சர்வதேச மனித உரிமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டிசம்பர் 10 தான் சர்வதேச மனித உரிமைகள் தினம் வந்து கொண்டாடுறாங்க. டிஎன்பிசிலேயே நிறைய டைம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Human rights day, human rights day. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் நமது அன்றாட அத்தியாவசியங்கள். மனித உரிமைகள் நமது அன்றாட அத்தியாவசியங்கள். இந்த தீமை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் தீமை தான் அதிகமாக வந்து கேட்குறாங்க. இந்த டிசம்பர் 10 மனித உரிமைகள் தினம் இந்த ஆண்டு என்ன கருப்பொருள், போன ஆண்டு என்ன கருப்பொருள் அப்படின்னு தான் கேட்குறாங்க. யுனெஸ்கோவின் அருவமான கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இணையும் இந்தியாவின் கலாச்சார நிகழ்வு எது? அதாவது யுனெஸ்கோவில் வந்து இந்தியாவின் கலாச்சார நிகழ்வாக இந்த ஆண்டு வந்து தீபாவளியை வந்து இணைச்சிருக்காங்க. இந்தியாவின் இந்த தீபாவளி பண்டிகையோடு சேர்த்து இது வந்து 16வது கலாச்சார நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுனெஸ்கோவின் அருவமான கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இணையும் 16வது கலாச்சார நிகழ்வு எதுன்னு கேட்பாங்க. இல்லை இந்த ஆண்டு எது இணைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அடுத்து விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பதில் மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை கௌரவித்த அமைப்பு எது? விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பதில் மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை கௌரவித்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தொழில் கூட்டமைப்பு. வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எங்கு திறந்து வைத்தார்? வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலத்தை வந்து மு.க. ஸ்டாலின் மதுரையில் வந்து திறந்து வைத்திருக்கிறார். மின்னணு சாதன கண்ணாடி தொழிற்சாலையை முதல்வர் ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைத்தார்? மின்னணு சாதன கண்ணாடி தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து 11வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா எங்கு நடைபெற்றது? 11வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா, அதாவது IISF 2025 எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவின் பஞ்சகுலாவில் டிசம்பர் 6 முதல் 9 வரை நடைபெற்றது. ஹரியானாவில் பஞ்சகுலா அப்படிங்கிற ஒரு இடத்துல டிசம்பர் 6 to 9 வரை நடைபெற்றது. அடுத்து ஆண்டுதோறும் எந்த தேதியில் நோபல் பரிசு தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஆண்டுதோறும் டிசம்பர் 10 பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு தினம் அப்படிங்கிற தினத்தை வந்து கொண்டாடுறாங்க.
இது வந்து உலகின் மிக உயரிய விருதான நோபல் பரிசை உருவாக்கிய ஆல்பிரட் நோபல் மறைந்த தினம். அதாவது டிசம்பர் 10 1896இல் தான் வந்து நோபல் பரிசு அப்படின்னு ஒரு பரிசு கொடுக்குறாங்களா, அதை உருவாக்கிய ஆல்பர்ட் நோபல் அப்படிங்கிறவரோட நினைவு தினத்தை குறிப்பிடும் வகையில் தான் இந்த நோபல் பரிசு தினம் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து ஆளுநர் மாளிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆளுநர் மாளிகை வந்து மக்கள் பவன் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வள்ளலார் சர்வதேச மாநாடு 2026 நடைபெற உள்ள இடம் எது? வள்ளலார் சர்வதேச மாநாடு 2026இல் எங்கே நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில். அடுத்து இறைச்சி உற்பத்தியில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? இறைச்சி உற்பத்தியில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். உலகளவில் இறைச்சி உற்பத்தியில் வந்து இந்தியா வந்து 4வது இடத்துல உள்ளது. இந்திய அளவில் வந்து மேற்கு வங்காளம் முதலிடத்தில் உள்ளது. அடுத்து ஆடு செம்பரி ஆடு இனப்பெருக்க கொள்கையை வெளியிட்டுள்ள மாநிலம் எது? ஆடு செம்பரியாறு பற்றிய இனப்பெருக்க கொள்கையை வெளியிட்டுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். அடுத்து உலக கணினி அறிவு தினம் வேர்ல்டு கம்ப்யூட்டர் லிட்ரஸி டே எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2. அடுத்து தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலைய விருதினை மதுரையின் முத்துப்பேட்டை காவல் நிலையம் பெற்றுள்ளது. அதாவது 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலைய விருதினை எது பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையின் முத்துப்பேட்டை காவல் நிலையம் தான். இதுவே இந்திய அளவில் எது முதலிடம் பெற்றிருக்கும்னா டெல்லியில் உள்ள காசிப்பூர் காவல் நிலையம், ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபாரில் உள்ள பஹர்கான் காவல் நிலையம், மூன்றாம் இடம் வந்து கர்நாடகாவில் உள்ள ஸ்வீட்லா. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதுரையில் உள்ள முத்துப்பேட்டை காவல் நிலையம் ஃபஸ்ட் பிளேஸ். இந்திய அளவில் பார்த்திங்கன்னா டெல்லியில் உள்ள காசிப்பூர் காவல் நிலையம் வந்து ஃபஸ்ட் பிளேஸை பெற்றிருக்கு. அடுத்து தற்போது இந்தியாவில் எய்ட்ஸ் பரவல் விகிதம் எவ்வளவு உள்ளது? தற்போதில் வந்து இந்தியாவில் வந்து எய்ட்ஸ் பரவல் விகிதம் குறைந்திருக்கு. எவ்வளோ பரவல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.23% உள்ளது. டிசம்பர் 1ஆம் தேதி தான் வந்து எய்ட்ஸ் தினம் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து 25வது கேள்வி, துணைநிலை ஆளுநர் அலுவலகத்திற்கு டேஸ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. லோக் நிவாஸ். லோக் நிவாஸ். இதுவே ஆளுநருக்கு வந்து என்னென்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க? மக்கள் பவன். துணைநிலை ஆளுநர் பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசத்தில் உள்ளவங்கள தான் துணைநிலை ஆளுநர்னு சொல்லுவாங்க. அவங்களோட அலுவலகத்திற்கு வந்து லோக் நிவாஸ் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் 25, அதாவது டிசம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் உள்ள 25 இம்பார்ட்டன்ட் நடப்பு நிகழ்வுகளை வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.